தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். vaishnavam அறிவோம் பகுதி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. பல விஷயங்கள், புதிய புதிய தகவல்களை நம்ம வந்து apn சுவாமிகள் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தெரிஞ்சுக்கிறது பெருசு இல்லை, அது எல்லாத்தையும் நம்ம நம்மளுடைய லைஃப்பில், நம்மளுடைய வழிபாடுகளில் நாம் அதை வந்து கடைபிடிக்கணும். அப்படி நாம் கடைபிடித்தோம் அப்படின்னா அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியாக இருக்கும். எல்லாமே நம்ம லைஃபுக்கு பயன்படக்கூடிய பல நல்ல தகவல்களை தான் நாம் பெற்றுத்தரோம். அதே வகையில் இன்றைக்கும் ஒரு அற்புதமான தலைப்பில் நம்ம பேச இருக்கோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, ஆடி மாதம் அந்த சிறப்புகளை பற்றி நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்த்துன்னு வரோம். இதுக்கு முன்னாடி கருட ஜெயந்தியை பற்றி பார்த்தோம், ஆடி பூரத்தை பற்றி பார்த்தோம். அதே போல் ஆடி மாதத்தில் அவதாரம் பண்ணின ஆளவந்தார், அவரை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை.
ஆ
ஏன்னா எங்களுக்கு பரவலாக தெரியாது, ஆச்சாரிய புருஷருங்கிற அளவில் தான் எங்களுக்கு தெரியும். அந்த ஆளவந்தார் சுவாமிகள் பற்றி பல விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அவர் யாருங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமாம், ஆளவந்தாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் யாமுனாச்சாரியர்னு பேர்.
ம்
அவர் தான் ஸ்ரீவைஷ்ணவ குரு பரம்பரையில் நம்மாழ்வாருக்கு பிறகு ஆச்சாரியர் நாதமுனிகள்னு ஒரு பெரிய மகான்.
ம் ம் ஆமாம்.
அவர் காட்டுமன்னார் கோவில், இப்போ வீராண ஏரி இருக்கு இல்லையா, அந்த காட்டுமன்னார் கோவிலில் திருத்தலத்தில் அவதரித்தவர். அவருடைய பிள்ளை ஈஸ்வரமுனிகள்.
ம்
அந்த ஈஸ்வரமுனிகளுடைய பிள்ளை இந்த யாமுனாச்சாரியர். யாமுனாச்சாரியர் அவருக்கு பெயர்.
ம் ம்
இவர் தான் பின்னாளில் சுவாமி ராமானுஜருக்கு ஆச்சாரியர். இவர் மூலமாகத்தான் பல நூல்கள் இயற்றப்பட்டு அதை அடிப்படையாக கொண்டுதான் சுவாமி ராமானுஜர் பிரம்மசூத்திரத்திற்கும் பகவத்கீதைக்கும் விரிவுரை எழுதினார்.
ம்
இது சுருக்கமாக நம்ம ஆளவந்தாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது.
ம் ம் ஓ
ஆடி உத்திராடம் ஆளவந்தாருடைய திருநட்சத்திரம். ஆடி மாதம் உத்திராட திருநன்னாள் ஆளவந்தார் அவதாரம் பண்ணினார் அப்படின்னு சொல்றோம்.
ம் ம் ம்
அவர் சிறு வயசுல மகாமேதாவி, மகாமேதாவி, அப்படி ஒரு மேதாவி அவர்.
ம் ம்
பண்டிதனை வென்ற பாலகன் அப்படின்னு ஒரு கதை கூட எழுதியிருக்கிறாங்க.
ம்
மகா மேதாவி அவர். அவர் என்ன பண்ணினார், ஒரு நாள் குருகுலத்தில் இருக்கச்சே அந்த ராஜா, அந்த குரு, அந்த ஊருடைய ராஜா, ராஜாவினுடைய என்ன சொல்றது கல்வித்துறை மந்திரி, அவன் தனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி நினைச்சிருந்தான்.
ம் ம் ம்
அவன் என்ன பண்ணான்னா, மீதி குருகுலத்துல இருக்கிறவாள்லாம் என்கிட்ட வாதம் பண்ணி தோத்த ஜெயிச்சாரா அவளுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கும் அந்த குருகுலத்துக்கு, இல்லைன்னா அந்த குருகுலத்துடைய ரெக்கக்னேஷன் கேன்சல் பண்ணிடுவோம்.
ம் ஓ கேன்சல் பண்ணுவா. ம்
சரி, தோத்துட்டா என்ன அப்படி கேட்டா, தோத்துட்டா இவனுக்கு அவ பல்லாக்கு தூக்கணும்
ஓ
அப்படின்ற மாதிரி கண்டிஷன் போட்டான். இது ஆளவந்தார், that is Yamunachariyar, சிறு பிள்ளை குருகுலத்துல படிச்சிருக்கார்.
ம்
அப்படி தானே ஆசிரியர் ரொம்ப பயந்தார், அவன்கிட்டலாம் போய் எப்படி மோதுறது, நான் போயிட்டு வரேன் இவர் சின்ன பையன். இந்த பையன் என்ன பண்ண போறானார், எனக்கு பல்லாக்கு அனுப்பு நானும் வரேன்னார். சபைக்கு போனார். சபைக்கு போனா ராணியும் ராஜாவும் பாக்குறா, பெட்டு வச்சுக்கிறா ராணி ராஜாவும்.
ம் ம்
இந்த சிறு பிள்ளை ஜெயிப்பானா, நம்ம கல்வி அமைச்சரை ஜெயிக்கிற வலிமை அவனுக்கு இருக்கான்னு.
ம் ம்
ராணி சொல்றா, இந்த பிள்ளை மட்டும் ஜெயிக்கலனா நான் உமக்கு அடிமையாயிடுவேன்றான்.
ம்
ராஜா சொல்றான், இந்த பிள்ளை ஜெயிச்சா என்னுடைய நாட்டுல பாதி கொடுப்பேன்றான்.
ம்.
புரிஞ்சுதா? அந்த குழந்தை வர வந்து அந்த மந்திரி கூட, ஆக்கி ஆழ்வான்னு பேரு, அவன் கூட வாதம் பண்றார்.
புரியுது. ம்.
அந்த கேள்விகள்லாம் ரொம்ப நான் எக்ஸ்டென்சிவா சொல்லலை, அது ரொம்ப ரொம்ப டெக்னிக்கலா கேள்வி கேட்டு அவனை அவனை வந்து ஆன்சர் பண்ண முடியாமல் தவிக்க வச்சு கடைசியில் இவர் ஜெயிச்சுறார்.
ம். ம். ம்.
ஜெயிச்ச உடனே ஆண் அந்த ராணி அரசி சிறு பிள்ளையொலியோ ஓடி வந்து அந்த குழந்தைய அப்படியே அணைச்சுன்னு முத்தமிட்டு என்னை ஆள வந்தீரோன்னு அவரை கொண்டாடினான்.
ம். ஓகே. ம்.
அந்த ராஜாவினுடைய மந்திரிய ஜெயிச்சதினாலே ராணி, ஏன்னா ராணி தான் என்ன சொல்லிட்டா,
ம். ம். நான் வந்து ம்.
இவன் ஜெய் இவன் ஜெயிக்கட்டும் அப்படி சொன்னாலும் இல்லையோ, இவன் ஜெய் இவன் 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 பேர்ல நம்பிக்கை வச்சு பெட்டு வச்சான்
ம். ஆமா.
இல்லையா? இவன் ஜெயிக்கணும்னா நான் அவனுக்கு அடிமையா இருப்பேன் நான் ராணி, அவன் ஜெயிச்சுட்டானா ராஜ்யத்துல பாதி கொடுப்பேன் நான் ராஜா கொடுத்தான்.
ம்.
உடனே ராஜா ராஜ்யத்துல பாதி கொடுத்துட்டான்.
ஓ! ம், ம், ம்.
கொடுத்த உடனே இவர் ராஜ ராஜ்யத்தை ராஜ்யத்துல பாதினா அந்த காலத்துல பெட்டி அரசன் மாதிரி, சின்ன சிற்றரசன் மாதிரி ராஜ்யபோகத்துல இருந்தார்.
ம், ம், ம். ம்.
இது நாதமுனிகளுக்கு ரொம்ப வருத்தத்தை உண்டாக்கிது.
ஓ!
சரி, வைதிகமா வர வேண்டிய பையன், ட்ரெடிஷ்னலா வர வேண்டிய பையன் அமெரிக்கால போய் செட்டில் ஆயிட்டானா
<laughs> கரெக்ட்டு. அ, அ.
இல்லையா? அந்த மாதிரி நாதமுனிகள் வருத்தப்பட்டார்.
ம்.
அதை தன்னுடைய சிஷ்யர் உய்யக்கொண்டார் இடத்துல ஹேண்ட் ஓவர் பண்ணார்.
ம்.
எப்படியாவது என் பேரனை நீ சம்பிரதாயத்துக்கு திருப்பி அழைச்சிடுவான்னு சொல்றாரு.
ம். திரும்ப. ம்.
உய்யக்கொண்டாருடைய எஃபர்ட்ஸ்லாம் வேஸ்டா போச்சு. அவர் தன்னுடைய சிஷ்யர் மணக்கால் நம்பிக்கு இதை அசைன்மெண்ட்டை கொடுத்தார். மணக்கால் நம்பி என்ன பண்ணார், ராஜாவினுடைய அவன் பேர் வந்து அந்த செஃப், இப்பெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் நான் ரொம்ப யோசிச்சு சொல்லுவேன், சமையல்காரன் செஃப் இல்லையா?
ம். ம், ம். ம்.
அந்த சமையல்காரனை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு இந்த டிஷ் எல்லாம் பண்ணுவேன், நான் ஒரு புது டிஷ்ஷு சொல்லித்தரேன்னு தூது வளையறதான ஒரு கீரையை கொடுத்து இது டிஃப்ரெண்டான ஒரு டிஷ் பண்ணுனார்.
ம். ம். ம்.
அதை சாப்பிட்டா ராஜா ரொம்ப டேஸ்டாக இருந்தது. இவர் மறுபடியும் மறுநாள் கொண்டு வந்து கொடுத்தார். இப்படி ரெண்டு மூணு நாள் கொடுத்தார். ராஜா அதை ரொம்ப விரும்பி சாப்பிட்டார். யார் ஆள வந்தார்.
ம். ம்.
ஒரு வாரத்துக்கு அவர் வரவே இல்லை. அப்புறம் ராஜா சொன்னா, அந்த டிஷ் ஒன்று பண்ணினியே, எனக்கு தெரியாது, அந்த மாதிரி ஒருத்தர் சாமி ஒருத்தர் ஒருவர், அவர் தான் அந்த டிஷ் ரெடி பண்ணி கொடுப்பார், எனக்கு அதனுடைய ப்ரொபோசிஷனே தெரியாதுன்னு.
ம். ம். ம்.
நெக்ஸ்ட் டைம் அவர் வந்தால் என்னை பார்க்க சொல்லுனார். வந்தார். பார்த்த உடனே அவர் சொன்னார், உங்க தாத்தா என்கிட்ட உங்ககிட்ட ஒப்படைக்க சொல்லி ஒரு பெரிய சொத்து கொடுத்துருக்கார், அதை கொடுக்கட்டா வேண்டாமான்னு கேட்டார்.
ம்.
ஐயோ கொடுன்னார். அவர் அழைச்சிட்டு srirangam த்துக்கு போய் ரெண்டு காவேரிக்கு நடுவில் இருக்கிற ரங்கநாதரை சேவை பண்ணி வச்சு, இதுதான் உங்க தாத்தா என்கிட்ட கொடுத்த சொத்து அப்படின்னு நினைச்சு ஆள வந்தார். எல்லாத்தையும் பறி எல்லா அந்த ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு srirangam த்திலேயே தங்கி சந்நியாசம் பண்ணிட்டார். இது சுருக்கமா அவருடைய கதை.
ஓ!
அருமை, அருமை, அருமை.
புரிஞ்சுதா?
ஆ.
பின்னால அவர் துறவரம் ஏற்ற பிறகு அவருக்கு பல சிஷ்யர்கள் இருந்தா இருந்தாலும் தனக்கு பிறகு சம்பிரதாயத்தை வளர்க்கக்கூடிய ஒருவர் வேணும்னு ஆசைப்பட்டார்.
ம். ம். ம்.
அது யாரா இருக்கும்னு அவர் தேடிட்டே இருக்கச்சதா அப்ப kancheepuram த்துல ராமானுஜர் யாதவ பிரகாச இடத்துல படிக்கிறத கேள்விப்பட்டார்.
ம். ம்.
அவருடைய படிப்பை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்கோசரம் தள்ளாத வயதுல srirangam த்திலேருந்து நடந்து kancheepuram வந்தார் ஆள வந்தார் சிஷ்யனை பார்க்கறதுக்கு.
ம். ம்.
அந்த திருக்கச்சி நம்பிகள் ஆளவந்தாருடைய சிஷ்யர், அவர் மூலமா ராமானுஜரை தெரிஞ்சுட்டார்.
ம். ம்.
தெரிஞ்சுட்டு இவர் மட்டும் நம்ம சம்பிரதாயத்துக்கு வந்தா
ம்.
நம்ம சம்பிரதாயம் எவ்வளோ கோலாகலமா செழிக்கும். அங்கேயே kancheepuram த்துல வரதராஜ பெருமாள் கோவில்ல ஆளவந்தார் பிராகாரத்துல ஆளவந்தாரை பார்த்துட்டு அங்கிருந்து மேலே பார்த்து கைகூப்பி வரதராஜ பெருமாள்கிட்ட இவரை கொடுக்கணும், இந்த சம்பிரதாயத்துக்கு வேணும் இவர் அப்படின்னு ராமானுஜரை விரும்பினார்.
ம். ம். கொடுக்கணும். ம்.
பட் இது எதுவுமே ராமானுஜருக்கு தெரியாது
தெரியாது. ம், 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 ம்.
தெரியாது.
ம்.
கொஞ்ச நாள் ஆயிடுத்து, ஆளவந்தாருக்கு இன்னும் மூப்பு அதிகமாக போயிடுத்து.
ம்.
அப்ப தன்னுடைய சிஷ்யர் ஒருத்தர் பெரிய நம்பின்னு ஒருத்தர், அவரை kancheepuram த்துக்கு அனுப்பி நீ போய் ராமானுஜரை அழைச்சிருவான்னு சொல்ற.
ம். ம்.
பெரிய நம்பி அப்ப ராமானுஜருக்கு ஆளவந்தார் இயற்றிய ஸ்தோத்திர ரத்னம்னு ஒரு நூல், ஸ்தோத்திரங்களுக்குள்ளே ரத்னம் அது, ஜெம் ஆஃப் ஜெம் அமாங் the ஸ்தோத்திரம்.
ம். ஓ! ம்.
அதை பாடி ஆளவந்தார் பேர்ல ஒரு இன்ஸ்பிரேஷனை கிரியேட் பண்ணி, வா நாம போய் srirangam த்துக்கு போய் ஆளவந்தாரை சேவிக்கலாம்.
ம். ம்.
அது வரல ராமானுஜர் srirangam போனது கிடையாது.
போனதில்ல. ஆ, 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 ஆ.
srirangam போய் ஆளவந்தாரை சேவிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்போ உங்க பின்னாடி நாதமுனிகள், ஆளவந்தார், பெரிய திருமலை நம்பிகள், திருக்குருகைப் பிரான் பிள்ளான், அந்த படங்கள் தான் வரிசையா இருக்கு.
ம். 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 Okay, okay. ம், ம், ம்.
அதனால அவரை அழைச்சின்னு போறாரு.
ம்.
இங்கேருந்து போறா, போவச்சே kancheepuram த்துலேயும் போனா என்ன வரும், முதல்ல வடக்கு காவேரி கொள்ளிடம் தான் வரும்ல, பிரிட்ஜெல்லாம் கிடையாது இல்லையா அந்த காலத்துல.
ம். ம், ம், ம். ம். ஆமா.
காவேரியை கடந்து எதிர்கரை ஏறினால் அந்த கரையில மொத்தம் பெரிய ஸ்ரீவைஷ்ணவ பெருந்திரள், எல்லா ஸ்ரீவைஷ்ணவாலும் அங்க குழுமி இருக்கா.
ம். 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 ம்.
மேபி இவெல்லாம் ராமானுஜரை வரவேற்கிறதுக்காக வந்திருக்காளன்னா, பட் ஒருத்தருடைய மூஞ்சில கூட சுவாரஸ்யம் இல்லை.
ம். இல்ல. ம்.
எதையோ பறிகொடுத்தா மாதிரி, எதையோ இழந்தா மாதிரி எல்லாரும் சோகத்துல இருக்கா.
ம்.
What is this, என்ன நடந்தது என்ன அப்படின்னு பெரிய நம்பிகள் கேட்கிறார்.
ம்.
ஆள வந்தார் பரம பறிச்சுட்டார்.
ஓ!
டமால்னு ஒரு சத்தம்.
ம்.
ராமானுஜர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். இதை விட ஒரு பேரதிர்ச்சி, இதை விட ஒரு பெரிய ஷாக் அவருக்கு இருக்க முடியுமா?
கண்டிப்பா.
எவ்வளவு ஆசை, எவ்வளவு கனவுகள், எத்தனை விதமான ஒரு எதிர்பார்ப்புகளை தேக்கி வைத்து தன்னுடைய ஆச்சாரியனை சேவிக்க போறேன் சேவிக்க போறேன்னு ஓடி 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 வந்தவருக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியான தகவல் சொன்னா எப்படி இருக்கும்?
ம். தகவல். ம், ம், ம்.
உசுரே போயிடாதோ.
ஆமா. ம், ம், ம்.
இப்ப பெரிய நம்பிகள் ராமானுஜரை கன்வின்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ம்.
அவர் ஆசுவாசப்படுத்துறதுக்கு முடியல.
ம்.
அட்லீஸ்ட் ஆளவந்தாருடைய அந்த தேகத்தையாவது பார்க்கும் பாக்கியம் கிடைத்ததே.
ம். ம்.
ஏன்னா இன்னும் அந்த தேகத்தை அடக்கம் பண்ணல. அதாவது அது பிருந்தாவனம் எழுந்தருளப்படுவது, பள்ளிப்படுத்துவதுன்னு பேர்.
ம், ம். ஆமா.
நான் இந்த மாதிரி ஜென்ரல் ஆடியன்ஸ் சில லாங்குவேஜ் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே எங்க சொசைட்டில இவன் பாரு வைஷ்ணவ பரிபாஷையை பேச மாட்டேன்றான் அப்படின்னு ஆடி மாசம் வேற வேப்பில எடுத்துட்டு சுத்துவா.
ம். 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 அது வேறயா? அதெல்லாம் எங்களுக்கு வராது. எங்களுக்கு தெரியாது.
ஆஹ் என்னுடைய டார்கெட் ஆடியன்ஸ் நம்மளுடைய ரொம்ப ஜென்ரல் ஆடியன்ஸ், அவளுக்கு நான் வெறும் சம்பிரதாய பரிபாஷையை பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், ரீச் ஆகாது, இதை ஒத்துக்க மாட்டாவா.
ஆமாமா. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ம்.
நான் ஆள வந்தார் இறந்தார் அப்படின்னா பரமபதித்தார்னு சொல்ல வேண்டாமா அப்படின்னு கையில வேப்பிலை அக்னி சட்டி வச்சுட்டு ஆடுவான்.
ம். ம்.
நான் நான் நம்முடைய நேயர்கள் நம்மளோட அசோசியேட் பண்ணிருக்கிறதுனால கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொல்றேன்.
புரியுது. அ. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப ஆளவந்தாருடைய அந்த திவ்ய தேகத்தையாவது தரிசிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னு உடனே போய் ராமானுஜரை அழைச்சின்னு போறார்.
ம். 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 ம்.
ஆளவந்தாருடைய அந்த சந்நியாச தேகம் அது, அதை புதைக்கிறதா வழக்கம்.
ம். ம், ம்.
அந்த தேகத்தை சேவிக்கிறார் ராமானுஜர்.
ம்.
சேவிக்கச்ச அவருடைய மூன்று விரல்கள் மூடி இருக்கு.
ம். ஓ!
ஆளவந்தார் இப்பவெல்லாம் போட்டோ மாதிரிலாம் அப்பெல்லாம் கிடையுமா?
ம்.
ஆளவந்தார் எப்பொழுதுமே இப்படிதான் இருப்பாரா,
ஓ! தெரியாது. அது வேற. ம்.
இல்ல இப்ப ஏதாவது மூடின்னு இருக்கா அப்படின்னு அங்க பக்கத்துல இருக்கவளை விசாரிக்கிறார்.
ம். ம்.
இல்லையே, அவர் இப்படிதான் இருப்பார், கையில விரல்லாம் நல்லா திறந்துருக்குமே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே, அப்ப ஏன் மூடி இருக்கு?
ம். ம்.
இல்ல அவருக்கு ஒரு டிசையர் உண்டு, மேபி அந்த டிசையர் ஃபுல்ஃபில் ஆகலைன்றதுக்கோசரம் விரல் மூடிட்டு இருக்கோ,
ம். ம்.
புரியுதா? அவர் ஏதோ மனசுல நினைச்சிட்டு இருக்கார், அதுக்காக அவருடைய விரல் மூடி இருக்கும்னாரு.
புரியுது. ம்.
என்ன நினைச்சிருந்தார் அப்படின்னு, பிரம்மசூத்திரங்களுக்கு வியாசருடைய மனோநிலையை அனுசரித்து ஒரு விவரணம் பண்ணணும், ஒரு வியாக்கியானம் பண்ணணும்.
ம். ம். ம்.
ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தங்களுக்கு வியாக்கியானம் பண்ணணும், குறிப்பா நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிக்கு.
ம். ம்.
அதே மாதிரி இந்த உலகத்திற்கு பேருபகாரம் பண்ணின பராசர மகரிஷி, வேதவியாச மகரிஷி, அவருடைய பெருமை தோற்றும்படியாக மிகச்சிறந்த இரண்டு பிள்ளைகளுக்கு அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் அப்படின்னு ஆளவந்தாருக்கு மூணு டிசைர் இருந்தது, மூணு விருப்பங்கள் இருந்தது.
ம். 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 ம்.
மேபி அது நிறைவேறலைன்றதுனால அவருக்கு விரல் மூடி இருக்கும்னு தெரியலையேன்னுச்சு.
ம்.
ராமானுஜர் சொல்றார், நான் ஆளவந்தாருக்கு ஏகலைவன் போன்ற சிஷ்யன் என்பது உண்மையானால்,
ம்.
நான் ஆளவந்தாருடைய அருளை பெற்றவன் என்பது உண்மையானால் இப்பொழுது ஆளவந்தார் உள்ளத்தில் உள்ள அந்த மூன்று எண்ணங்களையும் நிறைவேற்றுகிறேன், இது சத்தியம்னு சபதம் பண்ற.
ம். ம். ஓ.
அப்போ என்ன ஆச்சரியம் தெரியுமா?
ம்.
மூடியிருந்த அந்த மூன்று விரல்களும் நிமிர்ந்தன.
சூப்பர். அற்புதம்.
அது வரையிலும் மூடியிருந்ததான ஆளவந்தாருடைய விரல்கள் நிமிர்ந்தன.
மூடியிருந்தது. ம். விரல்கள் நிமிர்ந்தது. ஓ.
இதை சினிமால ஒரு காட்சின்னு வச்சா நம்புவா.
ம்.
குரு பரம்பரையில
ம்.
அத்தனாயிரம் பேர் நடுவுல சத்தியமா நடந்த ஒரு நிகழ்ச்சி இது.
ம். ம்.
இப்படித்தான் ஆளவந்தாருக்கும் ராமானுஜருக்கும் ஒரு தொடர்பு.
ம். ம். ம்.
எட்டு நூல்கள் ஆளவந்தார் எழுதினார்.
ம்.
அதை பேசிக்கா வச்சுட்டு தான் ராமானுஜர் பிரம்மசூத்திரங்களுக்கு விளக்க உரை எழுதினார்.
ம். ம்.
பகவத்கீதைக்கு ஆளவந்தார் சுருக்கமாக சொன்ன விவரணங்களை கொண்டுதான் பகவத்கீதைக்கு விரிவான ஒரு வியாக்கியானத்தை சுவாமி ராமானுஜர் எழுதினார்.
ம். ம்.
தன்னுடைய ஞானபுத்திரன்னு சொல்லுவா, அந்த திருக்குருகை பிரான் பிள்ளானை வைத்துக் கொண்டு அவர் மூலமாக பகவத் விஷயம் என்று நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் எழுதினார்.
ம். ம். ம்.
அதுபோல தன்னுடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான் இங்க இருக்கார், அந்த கூரத்தாழ்வானுடைய இரண்டு குமாரர்கள், இரண்டு பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்கு பராசர பட்டர், மற்றொருத்தருக்கு வேதவியாச பட்டர் என்று திருநாமமிட்டார்.
ம். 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 ஓ! மூன்று.
தன்னுடைய ஆச்சாரியரின் உள்ள கிடக்கையை பூர்த்தி செய்பவன் தான் சச்சிஷ்யன்.
புரியுது. புரியுது.
பாருங்கோ, நாதமுனிகள் ஆச்சாரியன், அவருடைய உள்ள கிடக்கையை பூர்த்தி செய்வதற்கு தன் வாழ்நாளில் முயற்சித்தவர் உய்ய கொண்டார்.
ம். ம்.
நடக்கல, சரி நான் ட்ரை பண்ண அப்படி கைவிடல.
ம். அவரோட ம்.
தன்னுடைய சிஷ்யன் கிட்டப்பா என்னுடைய ஆச்சாரியனுக்கு இது விருப்பம், நீ பண்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனார்.
நீயாவது செய். ம். ம். ம்.
அவர் ஃபுல்லா எஃபோர்ட் எடுத்து ஆளவந்தாரை கொண்டு வந்தார் சம்பிரதாயத்துக்கு.
ம். ஆளவந்தார கொண்டு வந்து. ம். ம். ம்.
கொண்டு வந்து அவர்கிட்ட திருவரங்க நிதியை ஒப்படைச்சார்.
ம்.
ஆளவந்தார் தனக்கு பிறகு தன்னுடைய சம்பிரதாயம் தழைக்கணும்னு ராமானுஜரை தேர்ந்தெடுத்தார்.
ம். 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 ம்.
அந்த ஆளவந்தாருடைய உள்ள கிடக்கைய நான் நிறைவேற்றுகிறேன் என்று ஆளவந்தாருடையதான விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக பெரிய நம்பிகள் ராமானுஜர் அழைச்சின்னு வந்தார்.
ஓ! ஆமா. ஆமா.
குரு சிஷ்ய பாவம்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
மீதியெல்லாம் வெறும் பாவம்,
ம். புரியுது.
வெறும் கதையை சொல்லிட்டு தலையாட்டிட்டு போயிடுறோம் நம்ம.
ஆமா, ஆமா. ம். ம்.
எவ்வளவு பெரிய தியாகங்கள், எவ்வளவு சிரமங்கள்.
ம். ம்.
தன் குருநாதர் சொல்லிவிட்டார், அவருடைய விருப்பம் இது அப்படின்னு தலையை அடகு வச்சாவது அதை நிறைவேற்றுவேன்னு பிரதிஜை பண்றது எப்படி? அதனால தான் ராமானுஜர் அன்னைக்கு காஷ்மீரத்துக்கு போனார் சார்.
ம்.
பிஓகேல இன்னைக்கு சாரதா பீடம் இருக்கு இல்லையா, அங்கதான் அந்த சுவடி இருந்தது.
ம். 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 ஆமா. ம். ம்.
போதாயன விருத்தி கிரந்தம்னு பேரு.
ம்.
தன்னுடைய ராமானுஜருக்கு பின்னாடி வயசான பிறகு கஷ்டப்பட்டு, ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் போக முடியலங்க, இங்கே நாங்க போறதெல்லாம் பெரிய லாஜிஸ்டிக்ஸ் ப்ராப்ளம்.
ம். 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 ம்.
இங்க இருந்து கஷ்டப்பட்டு அங்க போய் அந்த சுவடியை பார்த்து அதன் பிறகு பிரம்மசூத்திரத்துக்கு விரிவுரை எழுதினார்.
ம்.
எதுக்காக?
குடுத்த ப்ராமிஸ் அது.
ஆஹ் ஆச்சாரியன் தான் போயிட்டாரு, அப்புறம் என்ன பிராமிஸ்?
ம், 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 ம்.
அவ்வளோ பெரிய விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
என்ன மாதிரி இருக்கிறவளுக்கு நான் என்னதான் சொல்லிக்க முடியும்?
ம்.
இதெல்லாம் ஹைலி இன்ஸ்பைரிங்.
ம், ம்.
நான்லாம் அப்படியே ராத்திரி படுத்துனா இதெல்லாம் நினைச்சிருந்தேன்னா, நான்லாம் என்ன ஒரு ஆச்சாரிய பக்தியில் இருக்கேன், என் குருநாதர்கிட்ட நான் எப்படி இருக்கேன், இடு என்னால் அப்படி இருக்க முடியல பத்தியா, ஏன் இப்படி நமக்கு வரவே மாட்டேங்குது, என்னவோ சும்மா குருநாதா சொல்றோமே தவிர்த்து ஒரு பக்தி வரலையே அப்படிலாம் நினைச்சுப்பேன் நான்.
ம். ம். ம், ம். ம். ம், ம், ம்.
இந்த கதைகள் எனக்கு அந்த ஆங்கிள் பல விஷயங்களை உணர்த்துறது.
ம். புரியுது, புரியுது.
அப்பேற்பட்ட மகான் ஆள வந்தார்.
ம். நிச்சயமா. ம், ம்.
ராணி ஓடி வந்து என்னை ஆள வந்தீரோன்னு அப்படி கட்டிண்டா.
<laughs>
அவர் சம்பிரதாயத்தை ஆள வந்தார், ராமானுஜரை தடுத்தாள வந்தார்
ம். ம். கரெக்ட். அற்புதம், அற்புதம், அற்புதம்.
இல்லையா? அந்த ஆள வந்தாருடைய திருநட்சத்திரம் ஆடி உத்திராடம்.
ம். ஓ! Super, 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 super. Okay, okay. இப்போது இதை இது இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் வரப்போய் நம்ம இதை நம்ம பகிர்ந்துக்கிறோம். நம்ம இல்லைன்னா இந்த விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அதனால் இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு தருணத்தில் நீங்கள் இதை சொல்லியிருக்கிறீங்க. அப்போ srirangam த்தில் ஆளவந்தாருக்கு அங்கே சன்னதி இருக்கும் இல்லையா?
srirangam த்துல சன்ன எல்லா கோவில்களையும் உண்டு.
ம்.
எல்லா திருக்கோவில்களையும் ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய சன்னிதானம் இல்லாத வைஷ்ணவ திருக்கோவில்களே கிடையாது.
இல்லை, கிடையாது. Okay, okay. ஆனால் srirangam த்தில் போனால் அவர் இது படுத்தின இடங்கள் இருக்கு.
சன்னதி இருக்கு srirangam த்துல ஆள வந்தார் திருநக்ஷ இருக்கு.
ம்.
kancheepuram முதலான திவ்ய தேசங்கள்ல இன்னும் விசேஷமா நல்லா கொண்டாடுறா.
ம், ம், ம்.
சுவாமி வரதராஜ பெருமாள் இப்ப இருக்கக்கூடிய ராமானுஜர் சன்னதியில ஆளவந்தார் இருக்கார்.
ம்.
அவர் சன்னிதானத்துக்கு வரதராஜ பெருமாள் தேடி வந்து ஆளவந்தாருக்கு மரியாதை பண்ணுவார்.
ம், ம். ம். Okay, okay. ம், ம். நம்ம பேசியிருக்கோம்.
ஏன்னா வரதராஜ பெருமாள்கிட்ட தான் ஆளவந்தார் சரணாகதி பண்ணிட்டு போனாருப்பா, ராமானுஜரை கொடுத்துருப்பா, ராமானுஜர் சம்பிரதாயத்துக்கு வேணும்னு கொடுக்க கேட்கிறார்ல,
ம். ஆமாம், ஆமாம். கொடுத்துருப்பான்னு. ஆமாம். ம். ம், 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 ம். புரியுது. ம்.
தேடி வந்து மரியாதை பண்ணுவார்.
Okay, super, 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 super.
ஆஹ்
நேயர்களே, இப்போது அற்புதமான ஒரு தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வைணவத்தை பொறுத்தளவில் நம்ம எவ்வளவு தூரம் வந்து அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகி நம்ம தேட ஆரம்பிக்கிற போது நாம் அதனுடைய கரைக்கு கூட போகலை, தூரத்துலேருந்து தான் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் வந்து நமக்கு சுவாமிகள் பேசுகிறதுலேருந்து தெரிஞ்சிட்ருக்கு. நிச்சயமாக ஒரு நாள் அந்த கரையில் போய் நின்று கால் நனைக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய லட்சியம். அதுக்கு சுவாமிகள் நமக்கு எப்போவுமே கூட இருப்பாங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சுவாமி நன்றி,
ஜெயகருட சுபர்ணா, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.